வணக்கம். சொல்ல ஆய்வுல இன்னைக்கு நம்ம கேசம், இப்படி கேசம்னு சொன்ன உடனே இது பிற மொழி சொல்லு, இது சமஸ்கிருதம் அப்படின்னு சொல்லிடுவீங்க. இதை பார்த்துட்டு பிறகு நீங்க சொல்லுங்க இது எந்த மொழியில உருவான சொல் அப்படின்னு. அது கூட தமிழ்ல நம்ம எப்படி பேர் வச்சிருக்கோம், ஒரு 10 சொற்களை முடி, கூந்தல், கேசம், மயிர், மீசை, தாடி, சௌரி, கொண்டை, சடை, புருவம், இந்த சொற்களை தமிழ்ல எப்படி உருவாக்கியிருக்காங்க, இதெல்லாம் என்ன காரண பெயரா? இது எல்லாமே காரண பெயர். காரணம் இல்லாம சொற்களை உருவாக்க முடியாது. என்ன காரணம்? முடின்னா என்ன? முடின்ன உடனே அதாவது ஒரு சொல் பல பொருள். மலை உச்சி, ஒரு பணியை செய்து முடி, அது வேற, அந்த வினையே வேற, அந்த சொல்லே வேற, இந்த சொல்லு வேற. இந்த முடின்றது வந்து கருமை நிறத்தை குறிக்கக்கூடிய சொல்லு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த கருமை நிறத்தின் காரணமா உருவான சொற்கள். இப்ப அதாவது ஒன்னொன்னுக்கும் முடியே அப்படின்னா தலைவிரி கோலம் விரிச்சு போட்டா அதுக்கு தலைவிரி கோலம், அதை முடிச்சு கொண்ட போட்டா அதுக்கு ஒரு பெயரு, அதை பின்னிட்டோம்னா அதுக்கு ஒரு பெயரு. அப்படி ஒவ்வொரு வினை, அந்த வினை மாறும்போது அதுக்கு ஒன்னொன்னுக்கும் ஒரு பெயர் இருக்கணும். இப்போ உணவுப் பொருள் சமைக்கிறோம், சமைக்கிற அந்த பொருட்களுக்கு வந்து ஒரு 10 பொருட்கள் இருக்குன்னு வச்சுங்க. இந்த பொருட்களுக்கெல்லாம் வந்து நம்ம ஒன்னொன்னுக்கும் ஒரு பேர் வச்சிருக்கணும். இப்போ அரிசி வெள்ளையா இருக்குது, சர்க்கரை வெள்ளையா இருக்கு, உப்பு வெள்ளையா இருக்கு, பூண்டு வெள்ளையா இருக்கு. இப்படி வெள்ளையா இருக்கிறதுக்கெல்லாம் அந்த வெள்ளையை போடு, இந்த வெள்ளையை போடு, அந்த வெள்ளை, இப்படியெல்லாம் சொல்ல முடியுமா? அப்போ அது ஒன்னொன்னுக்கும் வேற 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 பேர் வைக்க வேண்டியிருக்கு. அப்பதான் வந்து ஒரு செயல்முறையில குழப்பம் இல்லாம தெளிவா ஒரு வேலையை செஞ்சு முடிக்க முடியும். இப்ப பால் வெள்ளையா தான் இருக்கு. இந்த பேருங்கெல்லாம் வந்து வெண்மை நிறத்தின் காரணமா சூட்டப்பட்ட பெயர் சொற்கள் தான் இது. பால் வெள்ளையா இருக்குது, தயிர் வெள்ளையா இருக்கு, மோர் வெள்ளையா இருக்கு. இதெல்லாம் வெள்ளையா இருக்குன்னு எல்லாத்துக்கும் வெள்ளை வெள்ளை வெள்ளைன்னு பேர் வைக்க முடியுமா? அப்ப என்ன செய்யணும்? ஒரு மூல சொல்ல எடுத்துன்னு வெளுப்பு, இப்ப கருப்பு, கருப்புன்ற மாதிரி சிவப்பு, வெளுப்புன்னு ஒரு சொல்ல எடுத்துட்டு வெள்ளை, வெளுப்பு, வெண்மை, இந்த மாதிரி சொற்கள் எடுத்துட்டு இந்த வரி வடிவத்தில் எழுதிட்டு வேற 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 கலை சொற்களை உருவாக்குறது. அப்படி உருவாக்குனாதான் அந்த நமக்கு பொருள் மயக்கம் வராது. ஒண்ணு சொன்னோம்னா ஒரு தெளிவா நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதனாலதான் இப்படி வேற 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 பேர் வச்சிருக்காங்க. ஆனா இதெல்லாமே வெள்ளை நிறத்தின் காரணமா சூட்டப்பட்ட பெயர் தான். அதே நேரத்தில் இதெல்லாம் வந்து பகாபத சொற்கள். இப்ப தயிர் அப்படின்னா அது பிரிக்க கூடாது.
நம்ம தயிர்ன்றதை தமிழ்ல மட்டும் நம்ம விருப்பத்துக்கு பிரிச்சோம்னா, வேற மொழிகள்ல நீங்க பாருங்க, கன்னடத்துல, தெலுங்குல, ஹிந்தில, ஆங்கிலத்துல, பிற மொழிகள்லாம் பார்த்தா அங்க இப்படியெல்லாம் பிரிச்சு பொருள் இருக்காது. அது ஒரு பெயர் சொல், அவ்வளவுதான் அது. அது போல இந்த முடி வந்து ஒவ்வொரு விதமா விதமா இருக்கிறதுக்கு இப்போ முடிச்சு போட்டா அதுக்கு கொண்டை, பின்னிட்டோம்னா அதுக்கு கூந்தல், இப்படி ஒன்னொன்னுக்கு ஒரு பேர் வேணும் இல்லைங்களா? அதனால ஒன்னொன்னுக்கும் ஒரு பெயர் சொல்ல உருவாக்குறாங்க. இதெல்லாம் வெள்ளையா இருந்தா கூட ஒவ்வொரு பொருளுக்கும் வந்து ஒரு புதிய புதிய பெயரை சூட்டுறாங்க. அப்பதான் குழப்பம் இல்லாம இருக்கும். அதே போலதான் இங்க இந்த முடி, கூந்தல், கேசம், மயிர் இதெல்லாம் வந்து எப்படி வச்சிருக்காங்கன்னு எல்லாமே கருப்பா தான் இருக்குது. ஆனா ஒன்னொன்னுக்கும் ஒரு பெயர் இருக்கணும் இல்லைங்களா? இப்ப இங்க கீழே நம்ம வளர்த்தோம்னா அதுக்கு தாடின்னு பேர் வச்சிருக்கான், உதட்டுக்கு மேல இருந்தா மீசன்னு வச்சிருக்கிறான். இப்படி இப்ப சௌரி முடி, இந்த இடுமயிறு, அதுக்கு வந்து சௌரின்னு பேர் வச்சிருக்காங்க இல்லைங்களா? அதுக்கு எப்படி சௌரின்னு பேர் வச்சிருக்காங்க? ஆங்கிலத்துல விக்குன்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த இப்ப சடை, புருவம், இப்ப எல்லாத்துக்கும் முடி முடின்னும் அல்லது மயிர் மயிர், முடி முடி, கூந்தல் அப்படி வச்சா எப்படி புரிஞ்சுக்க முடியும் இல்லைங்களா? அதுக்காக ஒன்னொன்னுக்கும் ஒரு பெயர் வச்சிருக்கோம். அந்த பெயர்களை வந்து எப்படி உருவாக்கியிருக்காங்க. இன்னொன்னு, இந்த சொற்கள் எல்லாம் வந்து பகாபத சொற்கள். இதை வந்து பகுத்து பொருள் சொல்லக்கூடாது. நேரடியா இதுக்கெல்லாம் பொருள் கிடையாது. இது எல்லாத்துக்குமே வந்து மூல சொல் ஒண்ணுதான். நம்ம தமிழ்ல மட்டும் இல்லைங்க, உலகத்துல எந்த மொழியா இருந்தாலும் வெறும் கருமை, கருப்பு, கரிய நிறம், இந்த மாதிரி ஒரு 2-3 சொற்கள்ல இருந்து உலகத்துல எல்லா மொழிகளையும் உருவாக்கியிருப்பாங்க. இந்த பூமி பந்துல பேசக்கூடிய எல்லா மொழிகளுக்கும் மூலம் வந்து தமிழ் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 சொற்கள் தான் இருக்கும். இந்த சொற்களை கலைச்சு கலைச்சு தான் புதிய புதிய பெயர்களை சூட்டியிருப்பாங்க. இன்னைக்கு இந்த சொற்கள் எல்லாம் எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னு காட்டுறேன். மூல சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கருமை, அந்த நிறத்தின் கரிய நிறம், சரிங்களா? இப்போ இந்த கருமை இதுல இருந்து எப்படி முடி இந்த சொற்கள்லாம் உருவாக்கிறாங்க பாருங்க. கருமை, கருமை, ரகர டகர திரிபு, இப்படி மாத்திட்டு MUDI இந்த எழுத்துக்களை மட்டும் நம்ம கூட்டி எழுதணும்னா முடி அப்படின்னு வரும். முடின்றது ஒரு பெயர் சொல்லு, காரண பெயர். காரணம் என்ன? கருமை நிறம். இப்படி முடின்ற சொல்ல இந்த உருவாக்கியிருக்காங்க. அடுத்ததா கூந்தல் பாருங்க, க ரு மை, கருமை, சகர டகர திரிபு, ரகர லகர திரிபு, மகர நகர திரிபு, யகர சகர திரிபு. இப்படி மாத்திட்டு CUN TAL இப்படி கூட்டி எழுதணும்னா கூந்தல்னு வரும். இதுக்கு நேரடியா பொருள் கிடையாது.
இதுக்கு இந்த சொல்லுக்கு வந்து நேரடிய பொருள் இல்லை. இதுக்கு மூல சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கருமை தான், நிறத்தின் காரணமாக உருவான சொல். இப்போ இதை கன்னடமா மாற்றணும் அப்படின்னா இடையில இந்த ஒரு எழுத்தை எடுத்துட்டோம்னா கூதல் கன்னடம் ஆயிரும். அடுத்ததா கேசம், அதே கருமை தான், காருமை. இந்த எகரத்தை சகரமா மாத்திட்டோம்னா CASAM கேசம். இப்ப பாருங்க, இது சமஸ்கிருதமா அல்லது தமிழ்ல உருவாயிருக்கான்னு. சமஸ்கிருத மொழியில வந்து ஒரு சொல்ல கூட உருவாக்க முடியாது. ஒருத்தர் கூட கருத்தை ஒரு பதிவுல போட்டிருந்தாரு, அர்த்தம் இல்லாம நீ பேசின்னு இருக்கிற, பொருள் இல்லாம பேசுற, முட்டாள்தனமா எது இதெல்லாம் போட்டிருக்காரு. அதுக்கெல்லாம் பதில் கொடுக்கணும். அதாவது விமர்சிக்கும் போது நான் கேட்கறது அறிவியல் பூர்வமா கேள்வி கேட்கிறேன். அதாவது உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்தாதான் உயிர்மெய் எழுத்தே பிறக்கும், சரிங்களா? இது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான். சமஸ்கிருத மொழியில மெய்யெழுத்து எங்க இருக்கு? ஒரு நெடுங்கணக்குன்னா இப்ப ஆங்கில மொழியில குறுங்கணக்கு உயிரெழுத்து இருக்கு, மெய் எழுத்து இருக்கு. உயிர்மெய் எழுத்து வேணும்னா கூட்டி கூட்டி எழுதுறாங்க. தமிழ்ல உயிர் இருக்கு, மெய் இருக்கு, கூட்டி கூட்டி எழுதுறோம். இது மெய் எழுத்து, ஒற்றெழுத்து, புள்ளி எழுத்து, உடம்பு எழுத்து, இப்படி எல்லாம் பேர் வச்சிருக்கோம். சமஸ்கிருத மொழியில மெய்யெழுத்து எங்க இருக்கு? மெய்யெழுத்தே இல்லாத ஒரு மொழியில இதுல உயிர்மெய் எழுத்து எங்க பிறக்கும்? உயிரெழுத்து வரிசையில கொண்டு போய் உயிர்மெய் எழுத்தை வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சமாவது அறிவியல், ஒரு கணக்கு, அறிவியல், இதெல்லாம் அடிப்படையான விஷயங்கள். இதெல்லாம் புரிஞ்சிக்காம ஒருத்தர் விமர்சனம் பண்றாரு, சரிங்களா? அதே போல சமஸ்கிருத மொழியில இப்ப கேசம் அப்படின்னா நான் தமிழ்ல 10 சொற்கள் இல்ல, 50 சொற்கள், 100 சொற்களை உருவாக்கி காட்ட முடியும். அது போல சமஸ்கிருதத்துல ஒரு சொல்லுன்னு இருந்தா பொருள் இருக்கணும். இந்த சொல் வந்து எப்படி உருவானது அப்படின்னு காட்டணும். இதை விட்டுட்டு அமெரிக்காவில் சமஸ்கிருதம் படிக்க வைக்கிறாங்க. அது உலகத்துல எல்லா இடத்துலயும் இந்த மாதிரி மக்கள் இருக்கிறாங்க, இந்தியாவில மட்டும் இல்லை, எல்லா இடத்துலயும் இருக்காங்க. அவங்களுக்கு இதெல்லாம் ஒன்றும் தெரியாது. இது இப்ப இந்த மாதிரி ஒரு சொல் அப்படின்னா இப்ப நான் உருவாக்கி காட்டணும், அப்படி உருவாக்கி காட்டணும். அதாவது கேள்விகளுக்கு அறிவியல் பூர்வம் பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு சும்மாவே விமர்சிக்கிறது நீங்க தான் சொல்லணும், அது சரி, விமர்சிக்கிறவங்க தான் சொல்லணும் இது சரியா இருக்கா அப்படின்ட்டு, சரிங்களா? இப்போ கேசம்ன்ற சொல்லு எப்படி உருவாச்சுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்ததா மயிர். மயிர் என்ற சொல்லு அதுவும் அதே போலதான் பாருங்க. காருமை மயிறு, காருமை மயிர் அப்படின்னு சொல்ல ஒரு என்னது இந்த சொல்லுக்கு என்ன பொருள் பார்த்தீங்கன்னா கருத்து என்ன, கருமை நிறம். அதே போலதான் மீசை. மீசை பார்த்தீங்கன்னா கருமை, மீ சா, மீசான்னு வைக்க முடியாது தமிழ்ல. அதுக்கு ஈகாரமோ ஊகாரமோ சேர்த்து விகுதியில சேர்த்து தான் கலை சொற்கள் உருவாக்குவாங்க. அதனால மீசை.
சரிங்களா? அடுத்தது தாடி, காருமை, சகர டகர திரிபு, ரகர டகர திரிபு, இப்படி மாத்திட்டு DA, DHA அல்லது DA, DY, தாடி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த சொற்களுக்கு நேரடியா பொருள் இல்லை. இதுக்கு என்ன மூல சொல்லுன்னு பாத்தீங்கன்னா, நிறத்தின் காரணமா கருமை தான் அதுக்கு மூல சொல்லு, தாடி. இந்த தாடியை நீங்க பாத்தீங்கன்னா இப்ப கன்னடாவா மாத்தணும் அப்படின்னா, இங்க பாத்தீங்கன்னா கூந்தல ஒரு எழுத்து எடுத்துருவாங்க, கூதல்னு சொல்லுவாங்க. இந்த பாத்தீங்கன்னா தாடிக்கு கட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, ஜியா மாத்தணும். எகர சகர வல்லினத்துல இதை ஜியா மாத்திட்டோம்னா உகர அகர திரிபு GAD, cut டா, கட்டான்னு வரும். இப்போ இந்த மாதிரி நம்மளால இவ்வளவு சொற்களை உருவாக்கிக்கும் போது நம்ம பிறமொழி சொற்களை நம்ம வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ கட்டா அப்படின்னா தமிழ் எழுதும் போது என்ன வரும்? கா இட்டா கட்டா. இந்த மொழிக்கு ஏத்த மாதிரி சொற்கள் எளிமையா இனிமையா இருக்கிறதுக்கு மாதிரி நம்மளால சொற்களை உருவாக்கிக்க முடியும். அதனால இப்ப கட்டா இதை எப்படி எழுதுறது, இதுக்கு எங்க எழுத்து இருக்கு, இப்படி எல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது, தேவையில்லாத சொற்கள். சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா பாருங்க, சௌரி, காருமை, கருமை, வகர மகர திரிபு, ச உ ரி, சௌரி. சௌரின்னு சொன்னாலே அந்த முடிக்கு வந்து சௌரின்னு பேரு. அந்த பெயர் சொல்ல எப்படி உருவாக்கி இருக்காங்க? கருமை நிறம், அதே அதுல இருந்து தான் அதுக்கு ஒன்னொன்னுக்கு ஒரு பேர் வேணும் இல்லைங்களா? அதனால இப்படி உருவாக்கி இருக்காங்க சௌரி. இந்த சௌரியை தான் வந்து அந்த அரி, அதாவது கவரிமா, அதுக்கு அந்த முடி இருக்கிறதுனால தான் அதுக்கு கவரிமா அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. இதெல்லாமே வந்து பகாபத சொற்கள். பகுத்தம்னா குழப்பம் வரும், தப்பு தப்பா வரும். வயமான்னு ஒரு பேர் வச்சுட்டு அதுக்கு என்ன பொருள்னு கேட்டா அதுக்கு வலிய விலங்கு, யானை, புலி, சிங்கம், குதிரை, இப்படி எல்லாம் பேர் வைக்க கூடாது. இதெல்லாம் தப்பு. இப்படி எல்லாம் வச்சோம்னா குழப்பம் தான் வரும். சரிங்களா? இதெல்லாம் பகாபத சொற்கள். அதுக்கு ஒரு பெயர் சொல், அவ்வளவுதான் அது. சரிங்களா? இந்த கவரி பாருங்க, இந்த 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 சவரி முடிக்கு எப்படி பேர் வச்சுங்க, அதே போலதான் அதுக்கு கவரின்னு பேர் வச்சுங்க, கவரிமான்னு. அது பகாபதம், ஒரே ஒரு சொல் அது. இந்த கவரின்ற சொல்லுல இருந்து தான் பாருங்க YAK யாக் அப்படின்னு ஆங்கிலத்துல பெயர் வச்சிருப்பாங்க. அதே போலதான் இங்க பாருங்க, இதுவும் கருமையில இருந்து தான் கா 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 ரூ மை, மகரத்தை வகரமாக்கிட்டு WIG விக்னு ஆங்கிலத்துல பெயர். அதே போலதான் இந்த ரோமம், ரோமா அப்படின்னா கருமை, பாருங்க ரோ மா அப்படின்னு பெயர் வச்சிருப்பாங்க. அடுத்ததான் இந்த கொண்டை, அதுவும் பாத்தீங்கன்னா காருமை, கருமை, ரகர டகர திரிபு, உகர ஒகர திரிபு, மகர நகர திரிபு, இப்படி மாத்திட்டு பாருங்க CON TAI கொண்டை. அந்த முடிய முடிச்சு தலைக்கு மேல முடிஞ்சுக்கணும்னா அதுக்கு கொண்டைன்னு பேரு. அந்த கொண்டைன்றது வந்து காரணத்தோட தான் பேர் வச்சிருப்பாங்க. ஏதோ வாய்க்கு வந்து ஏதோ ஒரு ஒலி இல்லை, ஏதோ ஒரு சத்தம் இல்லை. அது இப்படிதான் காரணத்தோட தான் அந்த சொல்ல உருவாக்கியிருக்காங்க. பிறகு என்ன பண்ணுவாங்க, இதே போல மயிலுக்கு சேவலுக்கு இருந்ததுன்னா அதுக்கும் அதே பெயரை வச்சிருவாங்க. சரிங்களா? இப்ப கொண்டைன்றது எப்படி உருவாக்கின்னு தெரிஞ்சுதுங்களா? அதே போலதான் அந்த கருமை நிறத்திலிருந்து தான் CATDAI சடை, அதாவது கேசவன் அப்படின்னா சடையன், சடையப்பன். அது போல இது வந்து சடைன்ற சொல் வந்து இப்படிதான் உருவாக்கியிருக்காங்க. கேசவன் எப்படி அதே போல சடையப்பன், சடைன்னு. ஆனா இப்படி எழுதக்கூடாது, இந்த ஜடை அப்படி எழுதக்கூடாது, சடை அப்படின்னு எழுதிக்கணும். அடுத்ததா இப்போ புருவம், அதுவும் பாத்தீங்கன்னா பாருங்க, கருப்பு, காரு இப்பு, இதுல இந்த ககரம் வந்து வகரமா மாறும். அதாவது சிகப்பு சிவப்பு, சிகப்பு சிவப்பு, கா வந்து வாவா மாறிடும். அதே போல பகர மகர திரிபு, இதை மாத்திட்டு இப்படி எடுத்துக்கணும் பாருங்க. PU பூ, RU VAM புருவம். புருவம்ன்றது ஒரு பெயர் சொல். இந்த பெயர் சொல்லுக்கு நேரடியா பொருள் இல்லை, ஆனா காரண பெயர். என்ன காரணம்? கருமை நிறம், கருப்பு நிறம். அதனால இப்படி எல்லா சொல்லுமே பொருள் இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் அந்த குழப்பம் இல்லாம இருக்கிறதுக்கு ஒன்னொன்னுக்கும் ஒரு பெயர் வைப்பாங்க. இப்படிதான் கலை சொற்களை உருவாக்குறது. இது தமிழுக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள எல்லா மொழிகள்லையும் வந்து இப்படிதான் பெயர்கள் உருவாக்கி இருப்பாங்க. ஆனா எந்த மொழியிலையும் அதுக்கான வேர் சொல் இல்லை. நீங்க ஆங்கிலத்திலேயோ ஜெர்மனிலேயோ சமஸ்கிருதத்திலேயோ கன்னடத்திலேயோ எந்த மொழியிலையும் அதுக்கு அந்த காரணத்தோட பெயர், அந்த காரணமெல்லாம் இருக்காது, மூல சொல் இருக்காது. எல்லா சொற்களுமே இப்படி தமிழ்லேருந்து உருவாக்கிட்டு சமஸ்கிருதம், தெலுங்கு, கன்னடம், அரபி, ஜெர்மனி, ரஷ்யன்னு இப்படி போயிருக்கும். உலக மொழிகளுக்கெல்லாம் வந்து தமிழ் தான் மூல மொழி. இது தெளிவா உங்களுக்கு விளங்கியிருக்கும் நம்புறேன். மீண்டும் இதே போல இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.